அரசு, மத்திய அரசு, மாநில அரசு வாசிக்க வைப்பதற்கு பல கோடிகளை செலவிடுகிறது. ஆனால் அந்த பல கோடி செலவுக்கேற்ற நமக்கு அதற்கான ரிசல்ட்டு இருக்கா அப்படின்னு யோசிக்கும்போது அதற்கான பலன் இல்லைன்னு நமக்கு சொல்ல தோணுது. அதுதான் உண்மை கூட. இப்போ மாவட்டந்தோறும் அரசு, தமிழக அரசு மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் செலவு செய்து கண்காட்சி, புத்தக கண்காட்சிகளை ஏற்பாடு செய்து வருகிறது. இது தவிர சென்னை புத்தக கண்காட்சி எங்களுடைய பப்பாசியுடன் இணைந்து அங்கும் நடத்தி வருகிறது. அதற்கு கணிசமான தொகை கொடுத்து உதவி வருகிறது. இவ்வளவு செய்தும் கூட இந்த கண்காட்சிகளினால் பதிப்பாளர்களுக்கு லாபம் என்று சொல்ல முடியாது. லாபம் என்பதை காட்டிலும் திருப்தி கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் செலவு, அதிகமான செலவு, வணிக ஆகும் வியாபாரத்தை விட செலவு மிகுதியாகிவிடுகிறது. அரசு இவ்வளவு உதவி செய்து கூட இந்த கண்காட்சி நடத்துபவர்கள் வாடகையை நம்முடைய இயன்ற அளவு இன்னும் குறைக்கலாம். வரும் வாசகர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தி தரலாம். இப்போ பொதுவாக இப்போ இப்பொழுது அண்மையில் நடந்த சென்னை புத்தக கண்காட்சி எல்லா பதிப்பாளர்களுக்கும் நஷ்டம் என்று வெளிப்படையாக நஷ்டம்தான் எல்லாத்துக்கும் தெரியும். இதை வந்து நான் இன்னும் ஒரு மறு சீர்திருத்தம் பண்ணலாம், இங்கே பப்பாசி பண்ணலாம். அரசு வந்து தரக்கூடிய இந்த உதவியை, இந்த நிதியை வைத்துக்கொண்டு பதிப்பாளர்களின் வாடகையை குறைக்கலாம் ஒன்று. இரண்டாவது, பதிப்பாளர்களில் பப்பாசியின் நிரந்தர உறுப்பினர்களுக்கு, உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு வரிசை, ஒரு பகுதி தனி, அது தவிர விற்பனையாளர்களுக்கு தனி, இப்படி பிரித்து விட்டால் இனம் கண்டு புத்தகங்களை தேடி வரும் வாசகர்களுக்கு மிக எளிதாக இருக்கும். இப்பொழுது வாசகர்களை நிறைய மக்களை அலைய வைத்து விட்டோம், தடுமாறுகிறார்கள். வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் முகவரி தேடி அலைகிற மாதிரி வாங்கக்கூடிய புத்தகங்களை தேடி இவர்கள் அல்லல் படுகிறார்கள். இதுக்கெல்லாம் வசதி செய்து தர வேண்டும். இதெல்லாம் காலப்போக்கில். அப்புறம் இன்னொன்று, அரசு இப்போ அண்மை காலமாக க கடந்த இரண்டு மூன்று ஆண்டு ஒரு இந்த இலக்கிய திருவிழாக்கள், அதுதான் இப்போ மகிழ்ச்சி அளிக்கிற சே நமக்கு ஒரு விஷயம். புத்தக கண்காட்சிகளை விட நெல்லையில் பொருணை, மதுரையில் வைகை, கோவையில் சிறுவாணி, இப்படி மூன்று இலக்கிய இதை மாவட்டந்தோறும் நடத்தினால் இந்த வாசிப்பு பெருகும். இதைத்தான் இப்போ முக்கியமாக கவனம் செலுத்தணும். நாம் பசி இல்லாதவர்களுக்கு தாகம் இல்லாதவர்களுக்கு தண்ணீரையும் பசி இல்லாதவர்களுக்கு உணவையும் கொண்டு போய் கொண்டு போய் சாப்பிடு சாப்பிடு என்று சொல்கிறத விட அவர்களுக்கு அந்த பசி ஏற்பட்டு விட்டால் அவர்கள் உணவை தேடி வருவார்கள். வாசிப்பு தீவிரத்தை உணர்த்தி விட்டால் அவர்கள் தேட ஆரம்பித்து விடுவார்கள். நான் புத்தகத்தை கண்காட்சி கண்காட்சி என்று அவர்களை போய் திணிக்க வேண்டியதில்லை. இவ்வளவு நிதிகள், இந்த நிதிகளை இவ்வளவு செலவு செலவு செய்யும் நிதியை மாற்று வழியில் வாசிப்பு இயக்கம் வளர்வதற்கு, வாசிக்க வைப்பதற்கு கூடுதலான காலத்தையும் நிதியையும் செலவிடலாம் என்று கருதுகிறேன். ரெண்டாவது, கலைஞர் அவருடைய காலத்தில் பதிப்பாளர் நலவாரியம் என்று ஒன்று தொடங்கப்பட்டது. அந்த பதிப்பாளர் நலவாரியத்தில் இந்த எங்களுடைய பதிப்பாளர்களிடமிருந்து அந்த பட்டியல் தொகையில் இரண்டரை சதவிகிதம் நலவாரியத்திற்கு பிடித்தம் செய்து கொள்ளப்படுகிறது. அது பல கோடி டெபாசிட்டில் இருக்கிறது, அரசிடம் இருக்கிறது. இப்பொழுது பல பதிப்பாளர்கள் அல்லல் படுகிறார்கள். இந்த நிதியிலிருந்து இந்த பதிப்பாளர்களுக்கு குறைந்த வட்டி அல்லது வட்டி இல்லா கடன் இப்படி ஏதாவது பயன்படுகிற மாதிரி இந்த அரசு ஏற்பாடு செய்தால் இந்த தத்தளித்து கொண்டிருக்கும் இந்த துறை கொஞ்சம் உற்சாகமாகவும் ஒரு ஆரோக்கியமாகவும் வளர்ச்சி பெறும் என்று கருதுகிறேன். வாசகர்கள் பெருக்கம்தான் இப்பொழுது அவசிய தேவை. தாய்மொழி கல்வி குறைந்து வரும் இந்த காலத்தில் வாசிப்பினுடைய முக்கியத்துவத்தை இன்னும் நாம் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.